கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சத்துருவினின்று தம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கி சத்துருக்கள் மத்தியிலே பந்தியை ஆயத்தப்படுத்தி மகிமையுள்ள வாழ்க்கை வாழ செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர் நம்முடைய தேவன். இஸ்ரவேல் ஜனங்களும் எகிப்தின் அடிமைத்தனத்தை தாங்க முடியாமல் அழுத பொழுது, கூக்குரலிட்ட பொழுது மனதுருக்குகிற தெய்வம் அவ்விடத்திலே கடந்து வந்து மோசேயின் மூலம் ஜனங்களை அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் மகிமையோடும் சத்துருக்கள் முன்னிலையிலே விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்தார் நம்முடைய தேவன். அப்பேற்பட்ட ஒரு தேவன் அந்த ஜனங்களுக்கும் சரி நமக்கும் சரி கட்டளைகளை கொடுத்திருக்கின்றார். என்னவென்றால், ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே இருக்கிற பொழுது அவ்விடத்திலிருந்து உங்களை நான் வெளியே கொண்டு வந்தேன், நீங்கள் மறுபடியும் புற ஜாதியாருடைய மார்க்கங்களை பின்பற்றியோ அவர்கள் கை கொள்ளுகின்ற காரியங்களுக்குள் உங்கள் வழிகளை நீங்கள் ஒப்பு கொடுத்தோ வேண்டாம் என்று விலக்கின செயல்களுக்குள் உங்களுடைய வழிகளை நீங்கள் மறுபடியும் பிணைத்து கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று அவர் பலவிதத்திலே காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்க, யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு பதிமூன்றாவது வசனங்களிலே கர்த்தர் சொல்லி இருப்பார், உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அன்பு கூறும்படி நீங்கள் எல்லா விதத்திலும் எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் தேவனை மறந்து போய் பலிபீடங்களை கட்டி உங்கள் சத்துருக்கள், அதாவது புறஜாதியாருடைய காரியங்களை நீங்கள் கை கொண்டு வந்தீர்களே, ஆனால் உங்கள் சத்துருக்களே உங்களுக்கு கண்ணியாக முள்ளாக உங்களை நெருக்கி ஒடுக்கி பலவிதமான இடர்களுக்கு நீங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டியது இருக்கும், ஜாக்கிரதை என்று அவர் சொல்லி இருக்க, இங்கே நியாயாதிபதிகளின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது அங்கே தேவனுடைய தூதனானவர் ஜனங்களுக்கு முன்பதாக வந்து நின்று சொல்லுகின்றார், நீங்கள் அந்த நாட்களே வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் இன்றைக்கு பலிபீடங்களை ஏற்படுத்தி அவர்கள் செய்து வந்த முறைமைகளின்படி நீங்களும் செய்வதற்கு உங்கள் கைகளையும் கால்களையும் உங்கள் செயல்பாடுகளையும் ஒப்பு கொடுத்தபடியினால் உங்கள் சத்துருக்களே உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஒடுக்கத்தையும் நெருக்கத்தையும் ஏற்படுத்தி நீங்கள் இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு நிலைமையில் தள்ளப்படுவீர்கள் என்று எச்சரிப்பையும் தண்டனையும் கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, தேவன் நம்முடைய வாழ்க்கையை ஒரு நாட்களை சத்துருவின் கையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விட்டார். அதை தேவனுடைய இரக்கத்தினால் பெற்றுக்கொண்டோம், சுகத்தை பெற்றுக்கொண்டோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம், நல்ல வாழ்க்கை துணையை பெற்றுக்கொண்டோம். ஏதோ ஒரு விதத்துல சமாதானம் இழந்து போயிருந்த வாழ்க்கையில சமாதானத்தை அடைந்து கொண்டோம். எல்லாமே தேவனுடைய இரக்கத்தினாலும் கிருபையினாலும் அவர் நம்மை சத்துருக்கள் முன்னிலையிலே வாழ வைத்திருக்க, நன்மையான வாழ்க்கை கிடைத்த பிறகு அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லா விதத்திலும் தேவனை முறுமுறுத்து கோபப்படுத்தினது போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்த நன்மைகளை மறந்து துணிகரமாக புற ஜாதியாருடைய காரியங்களையும் கை கொண்டு நன்மையானவைகள் கிடைத்துவிட்ட பிறகு எதற்கு பயபக்தி, எதற்கு ஜெபம், எதற்கு ஆலயம், எதற்கு நாம் தேவனிடத்திலே இன்றைக்கு எல்லா விதத்திலும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து விட்டு போக வேண்டாமா என்று சொல்லி இஷ்டம் போல உங்கள் விருப்பம் போல உங்களுக்காக நீங்களே எல்லா வழிகளையும் தொகுத்து இன்றைக்கு நீங்கள் தேவனை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படி இருந்தால் ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், நம்முடைய சத்துருக்கள் முன்னிலிருந்து அன்றைக்கு நம்ம விடுதலையாக்கினார். இன்றைக்கு சத்துருக்களை நம்மை ஒடுக்குகின்ற அளவுக்கு, பலவிதமான ஏமாற்றங்களை நாம் சந்திக்கத்தக்க அளவிற்கு, பலவிதத்திலே நெருக்கங்களை நாம் அனுபவிக்கத்தக்க அளவிற்கு நாமே நமக்கு வழியை உருவாக்க வேண்டாம் என்று வேதம் நம்மை பார்த்து எச்சரிக்கிறது. அவர் நம்மை வாழ வைக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறார். நம்மை உயர்த்தி வைக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றார். நம்மை எதிர்க்கின்ற எல்லா ஜனங்கள் மத்தியிலும் கர்த்தருடைய நன்மையினால் நம்மை ஒவ்வொரு நாளும் மகிமையடைய செய்ய வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகின்றார். ஆனால் இன்றைக்கு நாம் அதனை விரும்பவில்லையே. ஆசீர்வாதம் வேண்டும், ஆனால் கர்த்தர் சொன்னதற்கு கீழ்ப்படிய மனதில்லை. நன்மைகள் ஒவ்வொரு நாளும் வேண்டும், சுகம் வேண்டும், நாம் நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும். ஆனால் அவர் சொன்ன நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு வாழ தெரியவில்லையே. இஷ்டம் போல வாழ்ந்துவிட்டு நன்மை வேண்டும் ஏசப்பா என்று கேட்டால் அவர் உங்களுக்கு வேலைக்காரர் அல்லவே, அவருடைய பிள்ளைகள் நாம். ஒரு அப்பா தன் பிள்ளை வழிமாறி போனால் தண்டனை கொடுப்பார், சிக்ஷிப்பார், எச்சரிப்பார், கடிந்து கொள்ளுவார். இதுதான் இப்படிதான் என்று அவர் நிபந்தனைகளுக்கு உட்படுத்தி வாழ வைக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுவார். ஆனால் அதற்கு நான் கட்டுப்பட மாட்டேன், செவி கொடுக்க மாட்டேன், கீழ்ப்படிய மாட்டேன், எதற்கு நான் எப்படி நான் இப்படியெல்லாம் செய்ய முடியும் என்று கேள்விகளையும் கேட்டு மனதார உங்கள் விருப்பம் போல வாழ்வேன் என்று முடிவுகளையும் எடுத்துவிட்டு சென்று விட்டு எனக்கு நன்மை செய்யும் விடுதலை தாரும் என்று கேட்டால் உடனே அவர் கொடுப்பதற்கு அநீதி உள்ளவர் அல்ல, அவர் நீதி உள்ளவர். அவர் இரக்கங்களின் தகப்பன் தான். உண்மையுள்ள இருதயத்தை பார்த்து நன்மைகளை கொடுக்கின்றவரே தவிர இப்படி அகம்பாவத்தோடு கூட வாழுகின்றவர்களை பார்த்து அவர் ஆசிர்வதிக்கின்றவர் அல்ல. எனவே எச்சரிப்பின் வார்த்தைகளை கேட்ட பிறகும் அவருடைய கட்டளைகளை நன்கு அறிந்த பிறகும் பின்வாங்கி போய் உங்கள் விருப்பம் போல கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து வாழ்வீர்களே ஆனால் ஒரு நாள் சத்துருக்கள் மத்தியிலே உயர்த்தின தேவன் அதே சத்துருக்கள் மத்தியிலே நாம் இன்றைக்கு பல விதத்திலே நெருக்கப்பட்டு நிற்கிற பொழுது அவர் நம்மை தூக்கிவிட முடியாமல் போய்விடும் நம்முடைய மீறுதல்களின் நிமித்தமாக. எனவே நீங்கள் இன்றைக்கு எந்த இடத்துல கர்த்தரை மறந்து நிற்கிறீங்க, எந்த இடத்துல கீழ்ப்படியாம நிற்கிறீங்க, எந்த இடத்துல விருப்பம் போல நீங்க காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீங்க என்று நன்கு ஆராய்ந்து அறிந்து தேவனிடத்திலே மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை நித்தமும் நன்மையோடு கூட வாழ வைப்பதற்கு கிருபை செய்வாராக. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் தாயின் கருவில் தோன்றும் முன்பதாகவே இப்படிதான் இருப்போம் என்று எங்களை குறித்து நன்கு அறிந்தவர் நீராக இருக்கிறீரப்பா. நாங்கள் இந்த பூமியிலே பிறந்த பிறகு உம்மை அறிந்த நாட்கள் முதற்கொண்டு பல விதத்திலே நன்மைக்காக மாத்திரம் உம் பாதப்படியிலே வந்து விழுந்து விட்டு நன்மை கிடைத்த பிறகு எங்கள் விருப்பம் போல வாழுகின்ற ஒரு வாழ்க்கை அநேக நேரங்களிலே எங்களுக்குள்ளே காணப்படுகிறது தகப்பனே. இசப்பா, நாங்கள் அப்பேற்பட்ட துணிகரமான பாவங்களை செய்யாதபடிக்கு எங்கள் விருப்பம் போல எல்லாவற்றையும் அமைத்து கொண்டு உம்மை தேவைக்காக மாத்திரம் பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும் எண்ணாதபடிக்கு சத்துருக்கள் மத்தியிலிருந்து ஒரு நாள் விடுதலையாக்கினவர் கடைசி மட்டும் எங்களை நடத்தும்படியாக உமக்கு உண்மையோடும் கீழ்ப்படிதலோடும் உம் விருப்பம் போல வாழ்வதற்குரிய வழிகளோடும் எங்கள் பாதைகளை தொகுத்து கொள்ள அமைத்துக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே எங்கள் இருதயங்களை அர்ப்பணிக்கின்றோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.